மாநில உரிமைகளுக்காக முதல்வர் வழியில் நின்று போராடுவோம் என்று உறுதி ஏற்றுக் கொள்ள வேண்டும் என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக மகளிர் அணி அறிமுக கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி பேச்சு. அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்ட திமுக மகளிர் அணி, தொண்டர் அணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் தூத்துக்குடி கலைஞர் அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது முதல்வர் தமிழகத்தின் உரிமைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார், பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க நாம் போராட வேண்டும், இணைந்து செயல்பட வேண்டும் என்றார். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக நம் மீது மூன்று மொழிகளை திணிக்கக்கூடிய முயற்சியை செய்து வருகின்றது. புதிய கல்விக் கொள்கையில் கையொப்பமிட்டால்தான் நிதி கிடைக்கும் என்கின்றது. பிற மாநிலங்கள் எல்லாம் கையெழுத்து விட்டு விட்டது. தமிழகம் மட்டும் தனித்து நிற்கின்றது. தமிழ்நாடு எப்போதுமே தனித்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கும் அரசு தமிழக அரசு. மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தொகுதி மறுசீரமைப்பு செயல்பட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கு எடுக்கப்படவில்லை. இப்பொழுது கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழகத்தில் உள்ள கேரளாத்திலும் மக்கள் தொகையை நாம் குறைத்துள்ளோம். மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டால் தான் பெண்களின் கல்வி உயர்ந்திருக்கின்றது, மருத்துவ வசதி உயர்ந்திருக்கின்றது. உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் குழந்தைகள் பிறப்பு குறைக்கவில்லை. அங்கு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தொகுதி குறைத்தால் தமிழகத்திற்கு தொகுதி குறைந்துவிடும். பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அதிகமாக தொகுதிகள் கிடைக்கும். இன்று நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் போய் போராட போதே மத்திய அரசு நமக்கு கருத்துக்கு செவி சாய்க்க மறுக்கின்றது. நாளை தென்னிந்தியாவில் எம்பிக்கள் எண்ணிக்கை குறைந்துவிட்டால் இங்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட அவர்கள் வரவேண்டிய அவசியமில்லை. இப்போதே தமிழகத்திற்கு நிதி கொடுப்பதில்லை என அவர் குற்றம் சாட்டினார். நமது எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைந்துவிட்டால் நம்மை கண்டுகொள்ள தேவையில்லை என்ற அவசியம் வந்துவிடும். மாநில உரிமைகளுக்காக முதல்வர் வழியில் நின்று போராடுவோம் என்று உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், திமுக வட்டச் செயலாளர் கதிரேசன், மாநகர இளைஞர் அணி அமைப்பாளர் அருண், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெய்சீலி, பவானி, ஜெயா ஜெயக்குமார், நாகேஸ்வரி, மரிய கீதா உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. கேட்கிற கேட்டா நீங்க நமக்கு தர வேண்டிய எஸ்எஸ்ஏ இல்ல தர வேண்டிய பணத்தை ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறீர்கள், புதிய கல்விக் கொள்கையிலே கையொப்பமிட்டால் தான் அதை தருவேன் என்கிறீர்கள், இது எந்த விதத்திலே நியாயம் என்று கேட்கும் பொழுது எல்லா மாநிலங்களும் அதில் கையொப்பம் இட்டு விட்டது, தமிழ்நாடு மட்டும்தான் தனித்து நிற்கிறது, அதனால் நாங்கள் அந்த நிதியை தர முடியாது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், தமிழ்நாடு எப்பொழுதுமே தனித்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவில் இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த மொழி மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசும் பொழுது மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்களிலிருந்து தலைவர்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை பாராட்டி நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய மொழி ஹிந்தி திணிப்பால் அழிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய மொழியை இன்று பேசுவதற்கு யாரும் இல்லை, எங்களுடைய திறப்பு திரைப்படங்களை யாருமே எங்கள் மொழியில் இனி இப்பொழுதெல்லாம் தயாரிப்பதே இல்லை, எங்களுடைய கலைகள் மடிந்து விட்டது, எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்கள் மொழி தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நாடே இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அந்த கருத்துக்களுக்கு ஒன்றிணைந்து இணைந்து அவர்கள் பக்கபலமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மற்ற எத்தனையோ மாநிலங்கள் எத்தனையோ மொழிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பாதிக்கப்பட விட மாட்டேன், தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாடு அரசு. அதே நேரத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் மக்கள் தொகை எத்தனை பேர் இந்த நாட்டில் கடைசியா எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுக்கு எடுக்கப்படவில்லை. இப்பொழுது கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள்ல நம்ம மக்கள் தொகையை குறைச்சிருக்கோம். யார் வீட்டில் போய் கேட்டீங்கன்னாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டை தவிர எல்லாருமே ரெண்டு பிள்ளைங்க ஒரு பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் நீங்க நிறைய பிள்ளைங்களை பெத்துட்டா கூட கேட்பாங்க, ஏன், எப்படி படிக்க வைப்ப, எப்படி வளர்ப்ப, இல்லையா? ஆனால் பெரும்பாலான வீடுகள்ல ரெண்டு குழந்தைங்களுக்கு மேல இருக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட சூழல்ல நாம், ஏன்னா பெண்களுடைய கல்வி உயர்ந்திருக்கிறது, மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, அவங்களுக்கு மருத்துவ வசதிகள் உயர்ந்திருக்கு, அதனால குழந்தைகள் பெறக்கூடிய விகிதாச்சாரம் குறைந்திருக்கிறது. ஆனா உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல குழந்தைகள் பிறப்பது என்பது பீகார் போன்ற இடங்கள்ல குறைக்கவே இல்லை. அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்தவே இல்லை. அவங்களுடைய மாநிலங்கள்ல எல்லாம் அதிகப்படி ஆயிருக்கு. இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்புல நம்ம கணக்கெடுத்து பார்த்து தொகுதியை பிரிச்சோம்னா தமிழ்நாட்டுக்கு குறையும், யூபி பீகார் போன்ற மாநிலங்கள்ல அதிகமா கிடைக்கும்.
இப்ப அறுபது இருக்குன்னா அவங்களுக்கு எண்பது தொண்ணூறு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு முப்பத்தொன்பது இருக்குன்னா ஒன்பது குறையறதுக்கு ஆன சூழல் உருவாகிவிடும். இதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அதிகமா போய் எண்ணிக்கையில நாடாளுமன்றத்துல நாற்பது முப்பத்தொன்பது பேர் இருக்கோம், போய் போராடும் பொழுதே நம்முடைய கருத்துக்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் செவிசாய்க்க மறுக்கிறது. நாளைக்கு நமக்கு இருபது பேர் இருக்காங்க. தான் தென் தமிழ் தென்னிந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் எம்பிக்கள் குறைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தேர்தலுக்கே வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு கூட வர வேண்டிய அவசியம் இல்லை. யூபியில, பீகார்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தானு அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஓட்டு போடுவாங்களோ அங்கேயே போய் பிரச்சாரம் செஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினா போதும். நம்மளை பத்தி இப்பவே தமிழ் வளர்க்கறதுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, நமக்கு நியாயமா வர வேண்டிய எந்த நிதியையும் ஒதுக்குவது இல்லை. இப்படி நம்முடைய எம்பிக்கள் இன்னும் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தொகுதி பங்கீடு மறுசீரமைப்பு என்பதை பற்றி இன்று கூட அவங்க வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தை இன்று நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் பல முதல்வர்கள், பல தலைவர்கள். ஆமாம், இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, இதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும், மக்கள் தொகையை குறைத்திருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நம்முடைய உரிமைகள் எந்த காலத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது என்று அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நான் இதை ஏன் இங்கே சொல்கிறேன் என்றால், இதனால் பாதிக்கப்படுவது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும். தலைவர்கள் பார்த்துக்குவாங்க, முதலமைச்சர் பார்த்துக்குவாருன்னு இல்லை. நமக்கான எம்பிக்கள் குறைந்தால் நாம் பாதிக்கப்படுவோம், நமக்கு வர வேண்டிய திட்டங்கள் பாதிக்கப்படும், நமக்கு வர வேண்டிய நியாயமான உரிமைகள் பாதிக்கப்படும், ஒவ்வொருவரும் பாதிக்கப்படுவோம். இதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்திலே நாம் மறுபடியும் மனதிலே ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய மாநில உரிமைகளுக்காக, நம் மொழியின் உரிமைகளுக்காக, நம் பிள்ளையின் எதிர்காலத்திற்காக தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் வழியிலே நின்று போராடுவோம் என்ற அந்த உறுதியை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.